கத்திக்கிட்டு இருக்க நீ? அது ஆசையாக வருது பாரு, இதோ பாரு, குட்டி பாப்பாவாக இருக்குது, அதை போய் ஏதோ பண்ணின்னு பண்ணின்னு இருக்கிற நீ கத்துற, அப்புறம் எப்படி வரும் அது?
ஏய் போதும் சிம்பா. குட்டி பாப்பா ஓடி வா ஓடி வா.
இதோ பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, கூப்பிட்றாங்க பாரு. ம், சாப்பிடு, பெடிகிரி சாப்பிடு, சாப்பிடுமா, சாப்பிடுது குட்டி பாப்பா கூட. சாப்பிடு, சாப்பிடுமா, சாப்பிடு, சாப்பிடுமா.
இருடா வரேன், கால் வலிக்குதுல.
சரி சரி சரி, கத்தக்கூடாது, எல்லாம் தூரமாக போங்க. வெள்ளமா தூரமாக போ, சாப்பிடுமா. வெள்ளமா, ஏய் வெள்ளை.
அது எது கேட்டது? ஆ ஓட்டா மாட்டேங்குது, கொழுப்பு தள்ளு தள்ளு.
அதான்.
அதுங்க சிக்கன் அதையும் தின்னுப்புட்டு இதுங்களுக்கு பிடிக்காது.
ம் ம்
இந்தா.
ம். ஆ ஆ ஆ, என்ன மொட்டை அடிச்சிட்டு இருக்கீங்க?
ஏழுமலையான் துளசி வேணும் தானே?
ஆஹா.
ஆமாம், அதை நுணுக்கிட்டு போடுங்க, அப்படியே போடக்கூடாது.
நல்லா தெரியும். எந்த பக்கம் போடலாம்? இந்த பக்கம் அந்த பக்கமா?
அந்த பக்கம் போட்டுருங்க, இந்த பக்கம் தண்ணி அழுக்கு தண்ணி இருக்குது. ஏன்னா க இது படாது இருக்கணும்.
தீட்டு படாமல்
தீட்டு இன்னொன்று அழுக்கு தண்ணியை கூட படக்கூடாது.
அப்படியா?
ஆமாம், துளசி என்ன நினச்சிங்க, தெய்வ மகாலட்சுமியுடைய இது இல்லை
கரெக்டு. ஆ, எங்க தொட்டியில வச்சா வரவே மாட்டேன்.
வராது. இப்படியே எங்கேயா தண்ணி கொட்டி வைங்க. இந்த குட்டி பாப்பா, ஏய் குழந்தை ஏண்டி கடிக்கிற?
ஆய் வெள்ளை குழந்தை என்னத்துக்கு அது மாதிரி பண்ற நீ?
உங்க புருஷனே தானே இருக்கேன், அப்புறம் என்ன அலையுறீங்க? குடிக்கவே மாட்டேங்குது. சி, அது பயந்துன்னு போயிடுது. பா,
ஹாய், அது எதுவும் பண்ணக்கூடாதுமா எப்பா, அதுக்கு தான் கொஞ்சம் தூரமாகவே போடுங்க அப்படிங்க.
இதோ இருக்க இதெல்லாம் சாப்பிடு. குழந்தை நான் அடிக்கக்கூடாது. இந்தா
பயந்து இங்கே நிற்கிது சாசன்.
அது போயிடுது. வெள்ளை எங்கேயோ ஓடியே போட்டாங்க.
அதான்.